வணக்கம் சார்.
வணக்கம் ஸ்டீஃபன்.
எல்லாரும் குரோர்பதி ஆகணும்னு ஆசைப்படுறாங்க. அதே நேரத்தில் வந்து குரோர்பதி ஆகிறதுக்கு நிறைய ஐடியாஸும் சொல்கிறாங்க. என்னுடைய கேள்வி என்னன்னா, இப்போ நம்ம வாழக்கூடிய இந்த காலத்திலேயும் நம்மளுடைய ஹார்ட் ஏர்ன்டு மணி, இப்போ அதை நம்ம முதலீடு பண்ணும்போது அந்த முதலீட்டிலேருந்து வரக்கூடிய வருமானத்தை இந்த காலத்திலே நம்மளால் அனுபவிக்க முடியுமா? அதற்கு ஏதாவது முதலீட்டு திட்டங்கள் இருக்கா?
நிறைய இருக்குது சார். இப்போ என்னென்னா, நீங்களே அனுபவிக்கணும் அப்படின்னா, இப்போ ஃபார் எக்ஸாம்பிள் ஒருத்தர் வேலைக்கு சேர்றதுங்கிறது வந்து இருபத்தஞ்சி வயசுக்குள்ளே மோஸ்ட்லி எல்லாரும் வேலைக்கு சேர்ந்துடுறாங்க. அப்போ வேலைக்கு சேர்ந்துட்டாங்கன்னா அவங்க வந்து அட்லீஸ்ட் ஒரு பதினஞ்சு வருஷம் அல்லது இருபது வருஷம் அவங்க சேமிச்சாங்கன்னா, அவங்க வந்து பதினஞ்சு வருஷம் சேமிச்சாங்கன்னா நாற்பது வயசு, இல்லை இருபது வருஷம் சேமிச்சாங்கன்னா நாற்பத்தஞ்சு வயசு. ஸோ நாற்பத்தஞ்சு வயசுக்கு அப்புறமா அவங்க வந்து அந்த மணியை வச்சு என்ஜாய் பண்ணலாம். அதுதான் வந்து என்னென்னா, இப்போ ஃபார் எக்ஸாம்பிள் ஃபஸ்ட்டு ஒரு பதினஞ்சு வருஷத்துக்கு வெறும் பதினஞ்சாயிரம் ரூபா நீங்கள் மந்த்லி போட்டிங்கனாலே அது வந்து ஒரு கோடி ரூபா வந்துடும் பதினஞ்சு வருஷத்தில். அது அதோட விட்டுடுங்க, பண்ண வேண்டாம். அடுத்து ஒரு ஃபைவ் இயர்ஸ் அதுக்கு நீங்கள் வெயிட் பண்ணிங்கன்னா அந்த one crore will become two crores. அதாவது
எந்த இன்வெஸ்ட்மெண்ட்டுமே பண்ணா
பண்ண வேண்டாம். அதாவது இருபத்தஞ்சி வயசில் இருபத்தஞ்சி வயசில் பதினஞ்சாயிரம் பதினஞ்சாயிரம் ரூபா பதினஞ்சு வருஷம் போடுறீங்க. அந்த ரேட் ஆஃப் ஃபிஃப்டீன் பர்சன்டேஜ் அது வந்து ஒன் க்ரோர். அப்புறம் ஃபர்தராக போடலை, ஒரு அஞ்சு வருஷம் வெயிட் பண்ணுறீங்க. அப்போ வந்து பார்த்தீங்கன்னா உங்களுடைய நாற்பத்தி அஞ்சாவது வயசில் உங்கள்கிட்ட ரெண்டு கோடி ரூபா இருக்குது. அந்த ரெண்டு கோடி ரூபாயிலேருந்து மாதம் மாதம் நீங்கள் ஒரு லட்சம் ரூபா எடுத்துகிட்டு இருந்தீங்கன்னா, நீங்கள் லைஃப் லாங்காக எத்தனை வருஷம் உயிரோடு இருந்தாலும் அதை எடுத்துகிட்டே இருந்தீங்கன்னா நீங்கள் வந்து அந்த மணியை வந்து நீங்கள் மாதம் மாதம் எடுத்துக்கலாம். அந்த மணியுமே வந்து இப்போ இருக்கக்கூடிய அந்த ரெண்டு கோடியுமே பை the time வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பத்து பதினஞ்சு கோடிக்கு மேலே உங்களுடைய நெக்ஸ்ட் ஜென்ரேஷனுக்கு வந்துடும். அப்போ
இதெல்லாம் இன்ஃப்ளேஷனை பீட் பண்ணுமா அப்படின்லாம் கேட்பாங்களே.
ஓகே, இப்போ இன்ஃப்ளேஷனை பீட் பண்ணணும் அப்படின்னு சொன்னதாக இருந்ததுன்னா, இப்போ நம்ம என்ன பண்ணுறோம், ரெண்டு கோடி ரூபாய் இருக்குது, ஒரு லட்ச ரூபா தான் ரெண்டு கோடி ரூபாய் இருக்கு. நம்ம வந்து நாற்பத்தஞ்சாவது வயசில் ரெண்டு கோடி ரூபாய் இருக்கு.
ரெண்டு கோடி.
அப்போ வந்து நம்ம ஒரு லட்சம் எடுக்கிறதுக்கு பதிலாக நீங்கள் வந்து ஒரு எண்பதாயிரம் ரூபாய் எடுங்க மாதம். ஃபஸ்ட் இயர் வந்து எண்பதாயிரம் ரூபாய் எடுங்க. அடுத்த வருஷம் வந்து ஒரு ஆறு பெர்சன்டேஜ் வந்து இன்ஃப்ளேஷன் எடுத்துக்கணும். அது வந்து ஆறு எட்டு நாற்பத்தெட்டு அப்படின்னா எண்பத்தி நாலாயிரத்தி எண்ணூறுரூவா, எண்பத்தஞ்சாயிரம்னு வச்சுக்கோங்க. ஃபஸ்ட் இயர் எண்பதாயிரம், ஃபஸ்ட்டு பன்னெண்டு மாதம் எண்பதாயிரம், அடுத்த பன்னெண்டு மாதம் எண்பத்தஞ்சாயிரம், அடுத்த பன்னெண்டு மாதம் தொண்ணூத்தொன்னாயிரம். இதே மாதிரியே நீங்கள் வந்து அனதர் உங்களுடைய எயிட்டி எயிட்டி ஃபைவ் இயர்ஸ் வரையும் நீங்கள் ஃபுல்லாக எடுத்துகிட்டு போயிட்டு அந்த ரெண்டு கோடியும் அப்படியே இருக்கும்.
சார், இப்போ இருபத்தஞ்சி வயசுல ஒருத்தர் வந்து ஒர்க் ஸ்டார்ட் பண்ணுறாரு, ஏர்ன் பண்ண ஸ்டார்ட் பண்ணுறாரு அப்படின்னா, அவருடைய நோக்கம் என்னவா இருக்கும் அப்படின்னா, ஒரு ரெண்டு வருஷத்துல மூணு வருஷத்துல வந்து வீட்டில் இருக்கக்கூடிய கமிட்மெண்ட்ஸ் எல்லாம் முடிக்கணும். நம்ம ஊரில் வந்து சொந்த ஊரில் நம்ம வந்து ஒரு இடம் வாங்கி நல்லா வந்து ஒரு பெரிய வீடு கட்டணும் அப்படின்றதான் நோக்கமாக இருக்கும். நிறைய பேர் அந்த மாதிரி தான் இன்வெஸ்ட் பண்ணுறாங்க. அவங்களுடைய ஓன் ஹவுஸ் வந்து பில்ட் பண்ணுறதுக்கு, இல்லை வந்து வீடு வாங்குறதுக்கு, இந்த மாதிரியான தேவைகளுக்கு தான் வந்து அவங்களுடைய மொத்த அந்த வருமானத்தையும், இல்லை அவங்க வந்து சேமித்து வச்ச பணத்தையும் செலவிடுறதுக்கான திட்டங்களை வகுக்கிறாங்க. ஆனால் நீங்கள் என்ன சொல்கிறீங்க அப்படின்னா, மியூச்சுவல் ஃபண்டில் வந்து இன்வெஸ்ட் பண்ணுங்கள், அது வந்து ஒரு பத்து வருஷம் இல்லை பதினஞ்சு வருஷம் கழிச்சு உங்களுக்கு வந்து இப்போ இருபத்தஞ்சி வயசில் ஒருத்தர் பதினஞ்சாயிரம் இன்வெஸ்ட் பண்ணுறாரு, எஸ்ஐபி ஸ்டார்ட் பண்ணுறாருன்னா அவருடைய நாற்பத்தஞ்சாவது வயசில் ரெண்டு கோடி அவர்கிட்ட இருக்கும் அப்படின்றதெல்லாம் நீங்கள் சொல்கிறீங்க. ஸோ இந்த மாதிரி ஒரு மைண்ட் செட்டுக்கு எப்படி முதல்ல ப்ரிப்பேர்ட் ஆயிரும்?
இல்லைங்க. இப்ப நீங்க சொன்னீங்க இல்லையா? இப்ப நான் சொன்னது வந்து தேவை. நீங்க இப்ப சொல்றீங்க பார்த்தீங்களா, அது விருப்பம். அதாவது நான் என்ன சொல்றாரு, இருபத்தஞ்சு வயசுல வேலைக்கு போயிட்டோம். சொந்த ஊர்ல ஒரு இடத்த வாங்கினது கட்டணும். அல்லது இங்கேயே கட்டணும். இப்ப என்ன ஆகுது அப்படின்னதுன்னா, அவங்கள்ட்ட இருக்கக்கூடிய சம்பளமே ரொம்ப கம்மி. அதுல இந்த மாரி ஃபர்ஸ்ட்டு நீங்க வீட்டுக்கு வாங்குறீங்கன்னு வச்சுக்கங்களேன். அப்ப என்ன ஆகும்னா, இந்த இஎம்ஐய வந்து அடுத்த நெக்ஸ்ட் டுவெண்ட்டி இயர்ஸ்ல இஎம்ஐ தான் கட்டுவீங்க. நீங்க எந்த மணியுமே வந்து ரிட்டயர்மென்ட்க்கு சேவ் பண்ணவே முடியாது.
இருபத்தஞ்சு வயசுல ஒருத்தர் ஒர்க் பண்ண ஸ்டார்ட் பண்ணுறாரு அப்படின்னாலே வந்து ஒரு முப்பது முப்பத்தஞ்சு வயசுக்குள்ளே அவர் எப்படியாவது ஒரு லோனில் லாக் பண்ணிடுறாங்க, லோன் வாங்க வச்சிடுறாங்க.
கரெக்ட். ஸோ லோன்ல லாக் பண்றதுனால அவங்க என்ன பண்ணிடுறாங்கன்னா, அதுக்கு வந்து இஎம்ஐ கட்டி கட்டியே எந்த விதமான சேமிப்புமே அவங்களால பண்ண முடியாது. இப்ப வந்து நான் சொன்ன மாரி குழந்தைங்களுடைய எஜுகேஷன், அதுக்கு எங்க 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 சேர்க்குறீங்க? அதுக்கு எங்க ப மணி? அதுக்கு மணி கிடையாது. இன்னைக்கு எல்லாருமே வந்து பிரைவேட்ல ஒர்க் பண்றோம். நமக்கு பென்ஷன் கிடையாது. அதுக்கு எங்க மணி? உங்களுக்கு வந்து என்னன்னா, அந்த ஒரு வீடு இருக்கும். அந்த வீட வச்சுட்டு நம்ம என்ன பண்றது? அதுக்கு நான் என்ன சொல்றேன், நீங்க முதல்ல சேர்த்துட்டே வந்தீங்க அப்படின்னதுன்னா, நீங்க எவ்வளவுக்கு எவ்வளவு அதிகமா சேர்க்குறீங்களோ, அந்த பீரியட் அந்த மாரி சேர்த்தீங்கன்னா, நாளைக்கு வந்து அந்த மணிய வச்சுட்டு இந்த வீடெல்லாம் வாங்குறதுக்கான சாத்தியம் ஜாஸ்தி. ஆனா, வீட்ட வச்சுட்டீங்கன்னா, வெல்த் கிரியேட் பண்ண முடியாது.
பட் இதுக்கு நீங்கள் சொல்கிறத பார்த்தா ரொம்ப கஞ்சத்தனமாக இருக்கணும், விஜயதசம் பேயக்கூடாது.
இல்ல இல்ல, இல்ல. அதாவது ரெண்டு விஷயம் இருக்கு சார். இப்ப உங்களுக்கு வசிக்கிறதுக்கு ஒரு வீடு வேணும். கரெக்ட்டா? ஓகேங்களா? அது வந்து நான் வந்து என்ன சொல்றேன்னா, வசிக்கிறதுக்கு வீடு வேணும். என்னத்துக்கு சொந்தம் அப்படிங்கிறீங்க. நீங்க என்ன சொல்றீங்க? வசிக்கிறதுக்கு வீடு வேணும். அது சொந்தமா தான் வேணும் அப்படிங்கிறீங்க. இதுக்கும் கஞ்சத்தனத்துக்கும் ஒண்ணுமே இல்ல. இது வந்து it is more of a pride. எனக்கு சொந்தம் அப்படின்னதுன்னா நான் ப்ரைடு. அதுக்காக நீங்க குடுக்கக்கூடிய விலை. இப்ப நான் நான் எந்த வித கஞ்சத்தனமே பண்ண வேண்டாம். இன்ஃபாக்ட் நீங்க வந்து வீடு வாங்கினீங்கன்னா, எவ்வளவு பெரிய வீடு வாங்குவீங்களோ, அத விட one and half times, two times வந்து வாடகைக்கு நம்ம இருக்கலாம். அத விட நல்லாவே என்ஜாய் பண்ணலாம். என்னுடைய அப்ஜெக்டிவ் அல்லது என்னுடைய தாட் ப்ராசஸ் எல்லாமே, இந்த பணத்த வந்து நம்ம ஜாலியா பணத்த சேர்க்கலாம். வயித்த கட்டி, வாய கட்டியே பண்ண வேண்டாம். அதுதான் என்னுடைய.
ஸோ இப்போ இருபத்தஞ்சி வயசில் ஒருத்தர் வந்து பதினஞ்சாயிரம் எஸ்ஐபி போடணும், பதினஞ்சாயிரம் அவர் வந்து தனியாக வந்து முதலீட்டுக்காக எடுத்து வைக்கணும், எஸ்ஐபி முதலீட்டுக்காக எடுத்து வைக்கணும்னா நிச்சயமாக அவர் வந்து ஒரு ஐம்பதாயிரமாவது சம்பளம் வாங்கணும்னு நான் நினைக்கிறேன். ஏன்னா ஐம்பதாயிரம் சம்பளம் வாங்கினா தான் மற்ற தேவைகள் எல்லாம் போக அவரால் ஒரு பதினஞ்சாயிரமாவது இன்வெஸ்ட் பண்ண முடியும். அந்த மாதிரியான சூழல்கள்லாம் இன்னைக்கு இருக்கா?
இல்ல. இப்ப நீங்க சொல்றீங்க இல்லையா? அந்த சூழல் வந்து நெறைய இருக்கு. சில இடத்துல இல்ல. அப்ப இதே அலை வந்து இந்த பதினஞ்சாயிரம் சூழல் இல்லை, பதினஞ்சாயிரம் இன்வெஸ்ட் பண்ண முடியாதுங்கிறாங்க. அப்படின்னு இருக்கும்போது இன்றைக்கி வீடு எ- எவ்வளவு கம்மியாக வீடு வாங்க முடியும்? நீங்கள் ஈவன் உங்களுடைய உங்கள் கிராமத்தில் ஒரு வீடை கட்டணும் அப்படின்னாலே, இன்றைக்கி வந்து ஒரு வீடை கட்டணும் அப்படின்னா ஈவன் கிராமத்துலேயே minimum two thousand rupees per square feet ஆகுது. ஓகேங்களா? நீங்கள் ஒரு ஆயிரம் ஸ்கொயர் ஃபீட் நீங்கள் வீடு கட்டணுன்னாலே இருபது லட்ச ரூபாய் கிராமத்திலேயே தேவை. சிட்டியில் வந்து அது முப்பது லட்சம் இருக்கும். நீங்கள் இன்டீரியர் இன்டீரியர்லாம் இட் அது வந்து நிறையவே போகும். ஸோ அப்போ அவர் வீடு வாங்கணும்னு ஆசைப்படுறார் இல்லையா? அந்த இருபது லட்சத்துக்கு எங்கே போவார் அவர்? அங்கே எங்கே மணி இருக்குது? ஸோ இவங்க வந்து மியூச்சுவல் ஃபண்டில் உங்களுடைய பதினஞ்சாயிரரூபா போடு அப்படின்னதுன்னா மணி இல்லை. அதே சமயத்தில் அதே சேல்ரி, அதை விட கம்மியாக சேல்ரி வாங்கக்கூடிய ஒவ்வொருத்தரும் வீடு வாங்கணும் வீடு வாங்கணும்னு சொல்லிட்டு எல்லாரும் தலை ஒத்த காலில் நிற்கிறாங்க இல்லையா? அதுக்கு என்ன பண்ணுறது நம்ம?
எஸ்ஐபி போடக்கூடிய நிறைய பேர் என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, ரெண்டு வருஷம் மூணு வருஷம் வரையும் பார்த்தாலும் கூட பெருசாக மூவ்மெண்ட் இல்லைங்க. அது வந்து ஒரு ஐம்பதாயிரம் அறுபதாயிரம் டிஃப்ரென்ஸ் தான் காமிக்குது. நம்ம முதலீடு பண்ண பணத்துலேருந்து ஒரு அறுபதாயிரம் டிஃப்ரென்ஸு அதிகமாக இருக்குது. அது வந்து நம்ம பேங்க்கில் அந்த பணத்தை போட்டிருந்தா கூட அந்த வருமானம் வந்திருக்குமே, அந்த இன்ட்ரெஸ்ட் நமக்கு கிடச்சிருக்கும். அதனால் வந்து எஸ்ஐபி எல்லாம் நம்பி போகாதீங்க அப்படின்ற.
இது- இது வந்து அப்பட்டமான பொய். புரியுதுங்களா? இப் இந்த மாதிரி ஒரு ஆர்குமெண்ட் நீங்கள் வச்சீங்க அப்படின்னா எந்த பீரியட்னு நீங்கள் சொல்லணும். புரியுதா? இது வந்து அதாவது சும்மா கமெண்ட் அடிக்கணும் அப்படிங்கிற மாதிரி கமெண்ட் சொல்லக்கூடாது. நீங்கள் சொல்லுங்கள் சார், அவர் வந்து ரெண்டாயிரத்தி இருபதுலேருந்து இருபத்தி மூணு வரையும் போட்டார், அல்லது இருபத்தொன்னுலேருந்து இருபத்தி நாலு போட்டார், அல்லது ரெண்டாயிரத்தி பதினேழுலேருந்து ரெண்டாயிரத்தி இருபது போட்டார் அப்படிங்கிற நீங்கள் டியூ இது சொல்லணும். ஸோ இப்போ வந்து பார்த்தீங்கன்னா எஸ்ஐபியை பொறுத்தவரையும் யாராவது ஒருத்தர் ஒன் இயருக்கு முன்னாடியோ, டூ இயர்ஸ்க்கு முன்னாடியோ, three year, four year, five year, six year, seven years, last seven eight இயர்ஸாக முன்னாடி ஆரம்பிச்சிருந்தாங்கன்னா ஒருத்தருக்குமே வந்து பேங்க் ரிட்டர்னை விட கம்மியாக எதுக்குமே கொடுக்கல. எந்த பீரியடில் வந்து எஸ்ஐபியுடைய ரிட்டர்ன் ஆல்மோஸ்ட் ஃப்ளாட்டாக இருந்தது அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரு ரெண்டாயிரத்தி எட்டுலேருந்து சார் ரெண்டாயிரத்தி ஏழுலேருந்து ரெண்டாயிரத்தி பதிமூணு வரை ஒரு ஆறு வருஷம் வந்து ரொம்ப கம்மியாக இருந்தது. அதாவது ஆல்மோஸ்ட் ஒரு ஃபிக்ஸட் டெபாசிட் தான். ஆனால் ரெண்டாயிரத்தி பதிமூணு பதினாலுக்கு அப்புறமா அந்த ஆறு வருஷம் என்ன கொடுக்கலையோ அவ்வளவும் சேர்த்து கொடுத்துருச்சு. ஸோ நீங்கள் வந்து அதனால தான் நாங்கள் என்ன சொல்கிறோம், ஒன் ஆர் டூ இயர்ஸ்க்கான மணியை நீங்கள் போடாதீங்க. அது வந்து ஒரு five years, seven years, ten years. இப்போ சப்போஸ் நான் ஃபைவ் இயர்ஸ் சொல்கிறேன் சார், ஃபைவ் இயர்ஸில் இந்த பீரியடில் வந்து ரிட்டனே இல்லை அப்படின்னா ரொம்ப ரேர்லி it happens. அப்போன்னா ஒரே ஒரு வருஷம் வெயிட் பண்ணுங்கள். ஆறாவது வருஷம் வந்து பார்த்தீங்கன்னா அந்த அஞ்சு வருஷத்துக்கு என்ன கொடுக்கலையோ அது சேர்த்து வச்சு ரிட்டர்ன் கொடுத்துரும். இங்கே வந்து பார்த்தீங்கன்னா the returns are more predictable in the long run. அதே சமயத்தில் நான் சொல்கிறேன் இல்லையா, நிறைய இடத்துல அஞ்சு வருஷம் ஆறு வருஷம் ரிட்டர்ன் இல்லை. இப்போ என்கிட்ட வந்து மீட் பண்ணக்கூடிய நிறைய இன்வெஸ்டர் அவங்க என்ன சொல்கிறாங்கன்னா, சார் நான் இடம் வாங்கினேன், பாதி இடத்துல என்னால் இடத்த விற்கவே முடியல, வாங்கின காசு கூட இல்லை அப்படிங்கிற ஆளுங்களை தான் நான் ரொம்ப மீட் பண்ணுறேன். நீங்கள் கூட்டிகிட்டு வாங்க, ஒருத்தர் வந்து எத்தனை பேர் வாங்கினாங்க, அதிகமாக பணம் பண்ணி இன் அதுலேருந்து வெளியில் வந்திருக்காங்கன்னு பாருங்கள். அந்த மாதிரி இருக்கிறவங்க ரொம்ப ரொம்ப.
சார், இப்போ நெகட்டிவ் ரிட்டர்ன்லேருந்து பாசிட்டிவ் ரிட்டர்னு எந்த டியூரேஷனில் இல்லை எவ்வளோ மாதங்களில் நம்ம வந்து மியூச்சுவல் ஃபண்டில் பார்க்கலாம்?
எஸ்ஐபியை பொறுத்தவரையும் பார்த்தீங்க அப்படின்னா ஃபைவ் இயர்ஸ் எஸ்ஐபியில் வந்து நெகட்டிவ் ரிட்டர்ன் வந்து ரொம்ப ரேர். அதாவது எப் எப்போ நட எப்போ நடக்கலாம் அப்படின்னதுன்னா, ஒருத்தர் ஸ்டார்ட் பண்ணிகிட்டே வராரு, அந்த ஃபிஃப்த் இயர் அன்னைக்கு அப்படியே ஒரு மார்க்கெட், இப்போ வந்து கோவிட் வந்தது, அதுலேருந்து குளோபல் ஃபினான்ஷியல் கிரைசிஸ் வந்தது, அந்த மாதிரி சமயத்தில் ஒரு ஒன் இயர் வரையும் அந்த நெகட்டிவ் ரிட்டர்ன் இருக்கலாம். எக்ஸாக்டாக ஒன் இயரில் அது திருப்பி பாசிட்டிவ் ஆகிடும். ஸோ ரெக்கார்ட் படி பார்த்தீங்கன்னா anybody who is invested in எஸ்ஐபியில் தொடர்ந்து ஏழு வருஷம் போட்டிருந்தவங்க எல்லாருமே வந்து more than twelve to fifteen percentage ஈஸியாகவே கிடைச்சிது.
சார், இப்போ நம்ம முன்னாடி பேசின எக்ஸாம்பிள் படி பார்த்தீங்கன்னா, இப்போ இந்த இருபத்தஞ்சு வயசுல ஒருத்தர் ஸ்டார்ட் பண்ணுறாரு, பதினஞ்சாயிரம் எஸ்ஐபி போகிறாருன்னா, நீங்கள் சொன்னீங்க நாற்பத்தஞ்சு வயசில் வந்து அவருக்கு ரெண்டு கோடி கிட்டே இருக்கும் அப்படின்ற மாதிரி சொன்னீங்கல்ல. இப்போ வந்து நிறைய பேர் வந்து நம்ம கேட்கும்போது, இந்த மாதிரி பர்சனலாக பேசும்போது என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, நீங்கள் வந்து மியூச்சுவல் ஃபண்டில் ரொம்ப அதிகமான காலத்துக்கு உங்களுடைய பணத்தை வச்சுக்கக்கூடாது. எவ்ரி சிக்ஸ் இயர்ஸ் வந்து நீங்கள் வந்து ஒரு கொஞ்சம் பணமாவது நீங்கள் எடுத்துடணும், எடுத்துகிட்டு அதை ரீஇன்வெஸ்ட் பண்ணுங்க அப்படின்லாம் சொல்கிறாங்களே, இதெல்லாம் சரியான அப்ரோச்சா?
இல்லை சார், இது வந்து சிக்ஸ் இயர்ஸ் செவன் இயர்ஸ் எல்லாம் வேண்டாம். இப்போ நீங்கள் வந்து if somebody is investing through us, இப்போ நான் எப்படி மேனேஜ் பண்ணுறேன்னு சொல்கிறேன். இப்போ நீங்கள் வரீங்க என்கிட்ட, சார் நான் இன்வெஸ்ட் பண்ணுறோம், it's a long term, fifteen years ten years அப்படின்னு சொல்லிட்டீங்கன்னா, நான் இன்றைக்கி செலக்ட் பண்ணக்கூடிய ஃபண்டு வந்து நெக்ஸ்ட்டு த்ரீ இயர்ஸில் எந்த ஃபண்டு நல்லா பர்ஃபார்ம் பண்ணும் அப்படின்னு எனக்கு வந்து ஒரு வியூ இருக்கும். அந்த வியூ எப்படி எனக்கு கிடைக்குதுன்னா, I constantly interact with the fund manager, நிறைய விஷயங்கள் படிக்கிறோம். அது மாதிரி ஒவ்வொருத்தருக்கும் ஒரு வியூ, அந்த பேஸ் பண்ணி நான் வந்து ஒரு ஃபண்டை கொடுத்துருக்கேன். இப்போ ஒரு மூணு வருஷம் ஆச்சு. மூணு வருஷத்தில் வந்து நான் ஒரு அஞ்சு ஃபண்டு கொடுத்துருக்கேன். அதில் நாலு ஃபண்டு நல்லா பண்ணியிருக்கு, ஒரு ஃபண்டு சரியாக பண்ணலைன்னா நான் என்ன பண்ணுவேன்னா அந்த ஃபண்டை வேறு ஃபண்டுக்கு மாற்றிடுவோம். அதாவது என்னங்கன்னா அந்த ஃபண்டுலேருந்து வெளியில் வந்துட்டு அந்த மணியை வந்து இன்னொரு ஃபண்டில் போட்டுட்டு அது கண்டினியூ ஆகும். ஸோ இந்த மாதிரி தான் வந்து பண்ணிகிட்டு இருப்பேன் ஒழிய, இப்போ நீங்கள் வந்து நீங்கள் சொன்ன மாதிரி ஏழு வருஷம் ஆச்சு, அந்த மணியை வந்து எடுத்துட்டு எடுத்துட்டு ரீஇன்வெஸ்ட் பண்ணாலும் still it is in the market. எப்போ வந்து என்னென்னா ஒரு மணி இருக்குது, அதை எடுத்து நீங்கள் வந்து இப்போ ஃபார் எக்ஸாம்பிள் கோவிடுக்கு முன்னாடி மணியை வந்து நீங்கள் எடுத்துருந்துருக்கணும், ஓகேங்களா? எடுத்துட்டு கரெக்டாக கோவிட் பாட்டம் போது நீங்கள் அந்த மணியை இன்வெஸ்ட் பண்ணியிருக்கணும். இது வந்து சொல்கிறது ஈஸியாக ஒழிய இன் ரியாலிட்டி அது நடக்கவே நடக்காது.
சார், இப்போ நிறைய பேர் என்ன சொல்கிறாங்கன்னா, இப்போ நான் அதுக்கு தான் அந்த கேள்வியை நான் கேட்டேன். இப்போ வந்து திடீர்னு ஒரு கிரைசிஸ் வருது அப்படின்னா உங்களுக்கு வந்து மார்க்கெட் டவுனில் போகும்.
உங்களுடைய பாசிட்டிவ் ரிட்டர்ன் நிறையா அப்படியே நெகட்டிவா வர்றத உங்க கண்கூடா பார்க்க முடியும்.
கரெக்ட்.
ஸோ இப்போ உங்களால் ஓரளவு ப்ரிடிக்ட் பண்ண முடியுது. இந்த மாதிரி ஒரு டேஞ்சர் வந்து ஒன் மந்த்தில் நடக்க போகுது, அதை பற்றி எல்லாரும் பேச ஆரம்பிச்சிட்ருக்காங்க அப்படின்ற நேரத்திலே வந்து நீங்கள் வந்து உங்களுடைய பணத்தை வித்ட்ரா பண்ணுறது ரொம்ப பெஸ்ட்டு. ஏன்னா இப்போ உங்களுடைய அமௌண்ட்டுன்றது ஒரு தோராயத்துக்கு நான் சொல்கிறேன். இப்போ பத்து லட்சம் இருக்குது அப்படின்னு வச்சுக்கோங்களேன், அந்த கிரைசிஸ்க்கு முன்னாடி அது வந்து அடுத்த ஒன் மந்த்லேயே வந்து அது நைன் லேக்ஸ் ஆக இல்லை எயிட் லேக்ஸ் ஆக வர்றதுக்கு கூட வாய்ப்பு இருக்குது.
செவன் லேக்ஸே ஆயிடுச்சு கோ.
செவன் லேக்ஸ் கூட ஆச்சு. ஸோ இப்போ அதை நீங்கள் சரியாக பல்ஸ் பண்ணி நீங்கள் உங்கள் பணத்தை வெளியே எடுத்துறது நல்லது. இது வந்து எவ்ரி சிக்ஸ் இயர்ஸ் ஒன்ஸு ஏதாவது ஒரு இஷ்யூ இது மாதிரி வந்துக்கிட்டே இருக்கும் அப்படின்னு சொல்கிறாங்களே.
ஓகே. இப்போ ஃபார் எக்ஸாம்பிள் இப்போ டென் லேக்ஸ் வந்து, அதாவது நீங்கள் வந்து மார்ச் ஃபஸ்ட்டு, மார்ச் செகண்டு தான் மண்டே, மார்ச் செகண்டு ரெண்டாயிரத்தி இருபது பத்து லட்ச ரூபா இன்வெஸ்ட் பண்ணியிருக்கீங்க. ஓகேங்களா? அல்லது முன்னாடி ஏதோ இன்வெஸ்ட் பண்ணீங்க, அன்னைக்கு வந்து மார்ச் ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபது அன்றைக்கி அதோடைய வேல்யூ பத்து லட்ச ரூபா. இருபத்தி மூணு மார்ச் ரெண்டாயிரத்தி இருபது கரெக்டாக த்ரீ வீக்ஸ், இந்த மண்டே டு ஃபோர்த் மண்டே. அப்போ என்ன ஆயிடுச்சு அப்படின்னதுன்னா, இந்த பத்து லட்ச ரூபா ஏழு லட்ச ரூபாய் ஆச்சு. ஓகே, இப்போ ஃபைன். இப்போ நீங்கள் சொன்னீங்க இல்லையா, நான் வந்து அன்றைக்கே எடுக்கணும். நீங்கள் வந்து புத்திசாலித்தனமாக பத்து லட்ச ரூபாய் இன்றைக்கி எடுத்துட்டீங்க. இப்போ மூணு வாரத்தில் இது வந்து ஏழு லட்ச ரூபாய் ஆச்சு. அன்னைக்கு அந்த பத்து லட்ச ரூபாய் எடுத்து நீங்கள் இன்வெஸ்ட் பண்ணுவீங்களா?
பண்ண மாட்டோம்.
பண்ண மாட்டீங்க. ஏன் மாட்டீங்க அப்படின்னா, you have to understand one. இப்போ பத்து வந்து ஏழு ஆயிடுச்சு அப்படிங்கும்போது, அன்னைக்கு வந்து கோவிட் எல்லாரும் இறந்து போயிட்டுருக்காங்க அப்படிங்கும்போது, இல்லை இப்படி தான் ஸ்டார்ட் ஆயிருக்கு, இன்னும் அது கீழே போகும், அதுக்கு மேலே வந்து வராது. இப்போ
சார் அந்த எடுத்து ரீஇன்வெஸ்ட் பண்ணுறது கூட நம்ம மியூச்சுவல் ஃபண்டில் இல்லாமல் இப்போ வந்து ஒரு பேங்க் எஃப்டி கூட
ஆ ஓகே. இப்போ அந்த பத்து லட்ச ரூபாயை எடுத்து பேங்க் எஃப்டியில் போட்டாச்சு. ஓகேங்களா? இப்போ என்ன ஆச்சுன்னா, இப்போ எப்போ அந்த பேங்க் எஃப்டிலேருந்து இந்த பணத்தை எடுப்பீங்க? ஒன் இயராவது போட்டிருப்பீங்களா?
கண்டிப்பாக.
ஃபைன். இப்போ அந்த பத்து லட்ச ரூபாய் போட்டீங்க இல்லையா, அது மூணு வாரத்தில் ஏழு லட்சம் ஆயிடுச்சு. கரெக்டாக ஒன் இயரில் இந்த ஏழு லட்ச ரூபா இருபத்தோரு லட்ச ரூபா. அதாவது மார்ச் ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபது திருப்பி இருபத்தி ரெண்டு மார்ச் ரெண்டாயிரத்தி இருபத்தொன்று, கரெக்டுங்களா? ஒன் இயரில் என்னாச்சுன்னா பத்து லட்சம் ஏழு லட்சம் ஆயிடுச்சு, ஏழு லட்சம் இருபத்தோரு லட்சம் ஆயிடுச்சு. ஸோ அந்த பத்து பத்து லட்சம் போட்டது கரெக்டாக வந்து one one year plus twenty one டேஸில்
ஸோ இப்போ நீங்கள் என்ன சொல்கிறீங்கன்னா, இப்போ லாங் டேர்ம் பிளான் பண்ணக்கூடியவங்க இந்த மாதிரி டெம்பரரி கிரைசிஸ்லாம் பார்த்துட்டு நம்ம பயப்பட தேவையில்லை, உங்கள் பணத்தை எடுக்காதீங்கன்னு சொல்கிறீங்களா?
அப்ஸ் அண்ட் டவுன்ஸ் இருக்கும். கரெக்ட். இப்போ அதுதான். இப்போ ஃபார் எக்ஸாம்பிள் இப்போ நீங்கள் சொன்னீங்க இல்லையா, இது வந்து மியூச்சுவல் ஃபண்டில் இருக்கக்கூடிய ஒரு விஷயம். இப்போ நீங்கள் கேட்டு பாருங்கள், யார் யாரெல்லாம் மாலில் வந்து ஷாப் வச்சுருக்காங்களோ, புரியுதுங்களா?
ஷாப்பிங் மால் சொல்றீங்க.
ஷாப்பிங் மால்ல கடை வச்சிருந்தாங்க இல்லையா? அவங்க எல்லாரும் இந்த இந்த கோவிட் போது இது மாரி கரெக்ட்டா இருபத்தி மூணாம் தேதி எல்லாத்தையும் மூடிடுவாங்கன்னு யாருக்குமே தெரியாது. எல்லாத்தையும் மூடிட்டாங்க. மூடியாச்சுன்னா, நம்ம வந்து அந்த கடைக்கு வந்து வாடகை குடுக்கணும். கடைக்காரர் என்ன சொல்லுவார்னா, நான் உங்கள்ட்ட வந்து வ என்னோட இடத்த குடுத்தாச்சு. நீங்க வந்து எனக்கு காலி பண்ணி குடுத்தீங்க. முதல்ல நோட்டீஸ் குடுக்கணும். நோட்டீஸ் பண்ணி எனக்கு காலி பண்ணி குடுத்தீங்கன்னா தான், நான் வந்து உங்களுக்கு வந்து வாடகை வசூலிக்க மாட்டேன். கரெக்ட்டா? இப்ப அந்த ரெண்டு வருஷம் கடையில வந்து ஒரு வியாபாரம் கிடையாது. இன்ஃபாக்ட் நெறைய பொருள் வந்து பார்த்தீங்கன்னு வச்சுக்கங்களேன், ஒரு I don't want to name the ஒரு ஸ்வீட் ஷாப். இந்த ஸ்வீட் ஷாப்ல வந்து ஃபுல் அண்ட் ஃபுல் எல்லா திங்ஸும் இருந்தது. அவ்வளவும் அ எல்லாமே வேஸ்ட்டா போச்சு. அதே மாரி ஒரு துணி கடையா இருக்கட்டும், இந்த மாரி எல்லாமே வேஸ்ட்டா போச்சு. அப்ப வந்து என் என்னுடைய எல்லா குட்ஸும் வந்து எனக்கு வேஸ்ட்டு. நான் அதே சமயத்தில வந்து பார்த்தீங்கன்னா, அங்க இருக்கக்கூடிய ஒவ்வொருத்தருக்கும் நான் வந்து அ எவ்ரி மந்த் நான் வந்து பணம் குடுக்கணும். அதோடு இல்லாம என்ன நம்பி இப்ப நான் ஒரு கடை வச்சுட்டுருக்கேன். இவ்வளோ நாளா கடை வச்சிருக்கேன்னு என்ட்ட வந்து நூறு பேர் வேலை பார்க்குறாங்க அப்படின்னதுன்னா, அவங்கலாம் எங்க போவாங்க? நான் வந்து பணம் குடுக்க மாட்டேன்னு நான் சொல்ல முடியாது. Which is inhuman. அந்த நூறு பேர்ல அட்லீஸ்ட் நான் ஒரு எண்பது பேருக்காவது பணம் குடுக்கணும். அல்லது நூறு பேருக்கு வந்து அவங்க நூறு ரூபாய் சம்பாதிச்சிருந்தாங்கன்னா, நான் எண்பது ரூபாயாவது குடுக்கணும். ஸோ நீங்க என்ன புரிஞ்சுக்கணும்னா, பிசினஸ பொறுத்தவரையும் நான் பணம் போடுவேன். அப்புறம் கொஞ்சம் இறங்கினா திரும்பி வந்துப்பேன். திருப்பி போவேன் அப்படிங்கிறது வந்து சொல்றது ஈஸி. அது வந்து பிராக்டிகல் கிடையவே கிடையாது. அதாவது நீங்க வந்து இந்த பெயின் கீழ வரக்கூடிய பெயின வந்து நீங்க அண்டர்கோ பண்ணா தான் you can gain. இல்ல, இல்ல நான் வருவேன். அதுக்கப்புறம் வெளில போவேன் அப்படின்னதுனா ஒண்ணுமே கிடையாது. இதே இதுதான் வந்து உங்க ரியல் எஸ்டேட்லயும் நடக்குது. இப்ப சொன்னீங்க இல்லையா? இத வந்து நீங்க டக்குன்னு வெளில வந்துரலாம் அப்படின்னதுனா, மார்க்கெட் இறங்கிட்டே இருக்கு. எல்லாரும் மூடியாச்சு. அப்ப ரியல் எஸ்டேட்ல இருக்கிறவங்க எல்லாத்தையும் அப்ப வித்திருக்க வேண்டியது தானே? எங்க வித்தாங்க? எத்தன நாளைக்கு ரியல் எஸ்டேட்ல வந்து ஒண்ணுமே வந்து டூ இயர்ஸ்க்கு வந்து எதுவும்
சார், இப்போ ரியல் எஸ்டேட் பற்றி பேசும்போது நீங்கள் அடிக்கடி இதை சொல்கிறீங்க. இப்போ சென்னை பேஸ்டாக நீங்கள் திங்க் பண்ணுறீங்களோ அப்படின்னு எனக்கு தோணுது. இப்போ வந்து நீங்கள் நம்ம டயர் டூ டயர் த்ரீ சிட்டிஸ்லாம் வந்து ரியல் எஸ்டேட்டுக்கு ஒரு பெரிய மோகம் இருக்குது. ரியல் எஸ்டேட்டை பொறுத்தவரையில் அதிக ப்ரைஸுக்கு அது போகிறத பார்க்க முடியுது. இப்போ ஒருத்தர் வந்து ரெண்டு லட்சம் ஒரு சென்ட் வாங்குறாரு அப்படின்னா, ஒரு சென்டோடைய விலை ஒரு ரெண்டு வருஷம் மூணு வருஷம் கழிச்சு நாலு லட்சமாவோ அஞ்சு லட்சமாவோ இருக்கிறத பார்க்க முடியுது.
இல்ல சார். அது மாரி கிடையாது. நான் அதாவது இப்ப நீங்க நான் சென்னையில இருக்கிறதுனால சென்னைய பத்தி எனக்கு தெரியும். But I have a client across India. அதோடு இல்லாம அங்க இருக்கிறவங்களோட அங்க இருக்கக்கூடிய ஃப்ரெண்ட்ஸ் எல்லாமும் இருக்காங்க. அந்த மாரிலாம் வந்து இதாகல. அப்படின்னா எல்லாரும் வந்து இங்க இரு இங்க இன்வெஸ்ட் பண்றதுக்கு பதிலா சென்னைக்கு பதிலா அங்க போய் இன்வெஸ்ட் பண்ணிடலாமே! சார், ரியல் எஸ்டேட்ட பொறுத்தவரையும் பார்த்தீங்க அப்படின்னதுன்னா, எப்ப எந்த ஏரியா இம்ப்ரூவ் ஆகும்னு தெரியாது. அது அதெல் அதோடு இல்லாம அத நம்ம நெனைச்ச போது விற்கவே முடியாது.
இப்போ நவம்பர் மந்த் பார்த்தோம் அப்படின்னா மியூச்சுவல் ஃபண்டில் வந்து இன்வெஸ்ட் பண்ணவங்களுடைய எண்ணிக்கையும் குறைவாக இருக்குது. அதில் வந்து கலெக்ட் ஆன அமௌண்ட்டுமே குறைவாக இருக்குது. இது வந்து நம்ம லாஸ்ட் ஒரு டூ இயர்ஸ்லேயும் ஒரு ஒன் இயர்லேயும் வந்து பார்க்கவே இல்லை. எவ்ரி மந்த் ஆன் மந்த் வந்து மியூச்சுவல் ஃபண்டில் வந்து சேரக்கூடியவங்களுடைய எண்ணிக்கை அதிகமாக இருக்குது. எஸ்ஐபி ஸ்டார்ட் பண்ணவங்களுடைய எண்ணிக்கை அதிகமாக இருக்குது. நவம்பர் மந்த் மட்டும் டிப் ஆனதுக்கு என்ன ரீசன்ஸ்?
சி நவம்பர் மந்த் வந்து டிப் ஆனதுக்கு காரணம், அதுக்கு முன்னாடி மார்க்கெட் வந்து பார்த்தீங்கன்னா, ஆன month on month on month பேசிஸில் பெரிய டிப் வரல. மோஸ்ட்லி ஏறிட்டே வந்தது. அதனால் மார்க்கெட் ஏற ஏற மக்கள் வந்து இன்வெஸ்ட் பண்ணிகிட்டே இருந்தாங்க. இப்போ வந்து September twenty six market peak. அதுலேருந்து மார்க்கெட் ஸ்டார்டட் ஃபாலிங். அப்போ என்னாச்சு, செப்டம்பர் அந்த அந்த பீரியடில் அல்லது கொஞ்சம் முன்னாடி வா வந்தவங்க என்ன பண்ணுவாங்க, அவங்க வந்து they are seeing the negative return. Even now ஒரு ஜூன் மாதத்தில் யாராவது இன்வெஸ்ட் பண்ண வந்திருந்தாங்கன்னா இன்னி வரையும் ஆறு மாதமாக அவங்க வந்து பாசிட்டிவ் சில ஃபண்டில் வந்திருக்கு, நிறைய ஃபண்டில் பாசிட்டிவ் வரல. அப்போ என்ன பண்ணுறாங்க, அந்த புதுசாக வந்தவங்க ரீசெண்ட் என்ட்ரி ஆனவங்க வந்து லாஸ்ட் சிக்ஸ் மந்த்ஸாக ஒன்றுமே ரிட்டர்ன் இல்லைப்பா, எல்லாரும் ஒன் இயரில் அவ்வளோ ரிட்டர்ன் வருது இவ்வளோ ரிட்டர்ன் வருதுன்னு சொன்னாங்க, நான் லாஸ்ட் சிக்ஸ் மந்த்ஸாக இருக்கேன், எனக்கு பெருசாக ரிட்டர்ன் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு வெளியில் போகிறவங்க நிறைய பேர். இன்னொன்று வந்து நீங்கள் அதிகமாக இன்ஃப்ளோ வராத காரணம், இப்போ ஃபார் எக்ஸாம்பிள் இப்போ நவம்பரில் தான் வந்து யூஎஸ் எலெக்ஷனுடைய அவுட்கம் வந்தது. ஸோ யார் ஜெயிப்பாங்கங்கிறது முதல்ல தெரியல. இப்போ அவர் ஜெயிச்சவர் வந்து எந்த மாதிரியான பாலிசிலாம் அவர் கொண்டு வருவார், அதனால நமக்கு என்ன இம்பேக்ட்டுங்கிறது தெரியாது. அதனால் இப்போ நம்ம வந்து பெருசாக இன்வெஸ்ட் பண்ண வேண்டாம், we can keep it aside அப்படிங்கிற மாதிரி பண்ணலாம். அதே சமயத்தில் நீங்கள் பார்த்தீங்கன்னா எஸ்ஐபியோடைய நம்பர், எஸ்ஐபி இருக்கு இல்லையா, எவ்ரி மந்த் வந்து பார்த்தீங்கன்னா அது வந்து அது வந்து ஜாஸ்தியாக தான் இருக்குது. இப்போ பார்த்தீங்கன்னா அக்டோபர் மாதம் இருபத்தஞ்சாயிரம் கோடி, நவம்பர் மாதமும் ஆல்மோஸ்ட் அதே அமௌண்ட் தான் வந்திருக்கு. எஸ்ஐபி வந்து ரெகுலராக
கிட்டத்தட்ட ஒரு த்ரீ குரோர்ன்றது லெஸ் இருக்குன்னு நினைக்கிறேன்.
அது ஒரு பெரிய இது இல்லை சார். சிஸ் இந்த ஸ்மால் இது வந்து எப்போதுமே ஒரு இண்டஸ்ட்ரி வந்து எப்போதுமே ஆல் the time மேலே போயிட்டே இருக்காது. இந்த ஒரு மாதம் இருக்கக்கூடியதெல்லாம் ஒன்றும் பெரிய இதே கிடையாது. நீங்கள் டிசம்பரில் பார்த்தீங்கன்னா மோஸ்ட்லி
இப்போ ஏன்னா ரீட்டைல் இன்வெஸ்டர்ஸை பொறுத்தவரையில் அவங்க வந்து இப்போ தான் முதலீடு பண்ணணுன்ற ஒரு நோக்கத்தோட உள்ளே வரக்கூடியவங்க. அவங்களுக்கு பெருசாக நிறையா விஷயங்கள்லாம் வந்து ஆராய்ந்தெல்லாம் பார்த்தெல்லாம் யாரும் இன்வெஸ்ட் பண்ணுறது கிடையாது. இப்போ தான் கொஞ்சம் கொஞ்சமாக அவேர்னஸ் பில்ட் ஆகிட்டு இருக்கும்போது சடனாக வந்து நவம்பர் மந்த் மட்டும் அப்படியே ஒரு சின்ன டிப் அப்படின்னு பார்க்கும்போது ரீட்டைல் இன்வெஸ்டர்ஸுக்கு மியூச்சுவல் ஃபண்ட் மேலே ஒரு பயம் வந்துருச்சோ அப்படின்னு தோணுதுல்ல.
இல்லை, அதாவது சொன்னேனே, ரீட்டைல் இன்வெஸ்டர் வந்து எது எதை பேஸ் பண்ணி இன்வெஸ்ட் பண்ண வந்திருக்காங்க. ரீட்டைல் இன்வெஸ்டர் வந்து last one year small cap ஃபண்ட்லாம் ஐம்பது பெர்சன்டேஜ் ரிட்டர்ன் கொடுத்தது, அறுபது பெர்சன்டேஜ், எனக்கும் திருப்பி ஐம்பது பெர்சன்டேஜ் கிடைக்கும்னு நீங்கள் வந்திருந்தீங்கன்னா உங்களுக்கு இந்த பயம். நான் இன்றைக்கி வந்திருக்கேன், நான் வந்து five years ten years fifteen years இந்த பர்டிகுலர் இன்வெஸ்ட்மெண்ட் வெஹிக்கிளில் லாங் டேர்மில் தான் நான் பணம் பண்ண முடியும் அப்படின்னு வெயிட் பண்ணுறவங்க வந்து பார்த்திங்கன்னா பயப்படல. இந்த மாதிரி இதை லாஸ்ட் இயரை மட்டும் பர்ஃபார்மன்ஸை சேஸ் பண்ணி வந்தவங்க டெஃபினட்டாக பயந்துருப்பாங்க.
லாங் டேர்ம் இன்வெஸ்ட் பண்ணணும்னு நினைக்கக்கூடியவங்க எதுக்கும் பயப்பட தேவையில்லைன்ற.
கண்டிப்பாக தேவையே கிடையாது. இப்போ அதே தானே இப்போ ரியல் எஸ்டேட்லேயும், ரியல் எஸ்டேட்டாக இருக்கட்டும், ஒரு தங்கமாக இருக்கட்டும், இன்றைக்கி வாங்கியிருக்கீங்க. இப்போ ஃபார் எக்ஸாம்பிள் ஏழாயிரத்தி நானூறுரூவா வரையும் தங்கம் போயிட்டு ஆறாயிரத்தி தொள்ளாயிரம் வந்தது. இப்போ ஏழாயிரத்தி நூறு ஏழாயிரத்தி இரநூறு இருக்குது. அப்போ ஏழாயிரத்தி ஐநூறுரூவாய்க்கு அன்றைக்கி வாங்கின ஆளுங்க இன்றைக்கி நெகட்டிவ்ல தான் இருக்காங்க. அன்றைக்கி யாராவது பயப்படுறாங்களா? அவங்க அவங்க அவங்கள பொறுத்தவரையும் அது பத்தாயிரம் வரும், பத்தாயிரம் வரும். பட் என்னைக்கு பட் ஸ்டில் வந்து அதுக்கு வந்து வெயிட் பண்ணுறாங்க. அதே சமயத்தில் மியூச்சுவல் ஃபண்டில் மட்டும் கொஞ்சம் கீழே இறங்கிடுச்சுன்னா, எப்படியே இறங்கிட்டு இருக்கு, எப்படியே கீழே போயிடுச்சுன்னா என்ன பண்ணுறது அப்படின்னா என்ன பண்ணுறது? ஸோ நம்மளுடைய இன்வெஸ்ட்மெண்ட் வந்து எமோஷ்னலாக இருக்குது ரியல் எஸ்டேட்லேயும் கோல்டுலேயும். அதனால் நம்ம வந்து அது எவ்வளவு கீழே வந்தாலும் நம்ம பொறுமையாக இருப்போம். இதில் வந்து கொஞ்சம் இறங்கினாலுமே நம்ம வந்து பயந்துட்டு இருக்கோம். அது வந்து நம்மளுடைய அவேர்னஸ், கம்மியான அவேர்னஸை தான் காமிக்குது. It's only question of time. எல்லாரும் அதில் லாங் டேர்மில் நீடிக்கிறது.
Thank you sir.
Thank you.
மேலும் ettamil சேனல்ல வரப்போகும் பிசினஸ் மற்றும் அது ரிலேட்டடான வீடியோவை பார்க்க உடனே கீழே இருக்க சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணுங்க.